PGurus சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இருந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு KARTHIK N SWAMY அவர்கள். நான் வணக்கம்.
வணக்கம்.
இங்க முதலீடு ஈர்ப்பதுக்காக ஜெர்மனி வரையும் நம்ம தமிழக முதல்வர் அவர்கள் போயிருந்தாங்க. அதை ஒட்டி எதிர்கட்சிகள்லாம் ஒன்னே ஒரு இன்ப சுற்றுலா இது, நீங்க துபாய் போனீங்க, ஜப்பான் போனீங்க, என்ன வந்துச்சு, ஒரு இது வரவே இல்லை, வெறும் கையெழுத்து போக்குலயே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விமர்சனங்கள் தாண்டி பாஜக தலைவர் அண்ணா, பாஜக தலைவராக இருக்கிற திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்து எதிர்க்கு தமிழகத்திலேயே தான் அந்த கம்பெனி எல்லாம் இருக்கு, 3500 கோடிங்கிறது ஒரு முதலீடா? மகாராஷ்டிரா முதல்வர் 17 லட்சம் எடுத்துட்டு வந்தார், 17 லட்சம் கோடி. அடுத்தது வெறும் அமைச்சரை மட்டுமே அனுப்பி யூபி முதல்வர் அவர்கள் வந்து 7 லட்சம் கோடியா எடுத்துட்டு வந்தாங்க. ஒரு முதல்வர் போய் 3200 கோடி தான் எடுத்துட்டு வரணுமா? அதுவும் நீங்க போட்ட அந்த நிறுவனம் மூணுமே தமிழகத்திலேயே இருக்கு, இங்க இருந்தே கையெழுத்து போட முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகள்லாம் வைக்கிறாரு. உண்மையா ஒரு தரப்புல இவங்க நாங்க இத்தனை கோடி முதலீடு ஈர்த்தோங்கிறாங்க, இன்னொரு தரப்புல இது இன்ப சுற்றுலாங்கிறாங்க. எது உண்மை?
இல்ல, இன்ப சுற்றுலா அப்படின்னு சொல்ல முடியாது. குடும்ப சுற்றுலான்னு வேணா சொல்லலாம். குடும்ப சுற்றுலான்னு சொல்லலாம். ஏன்னா இந்த கம்பெனி 93ல இருந்து இங்க இருக்கு. அவர் போய் முதல்ல ஒப்பந்தம் பண்ண கம்பெனி 93ல இருந்து இங்கேயே இருக்கு, நம்ம ஊர்லயே இருக்கு. சரி, இதை விட வேடிக்கை அவரு சொன்ன கணக்கு என்ன தெரியுமா? எங்கள்கிட்ட மொத்தமா இவ்வளவு தூரம் நாங்க வந்து நாங்க இவ்வளவு முதலீடு வாங்கியிருக்கோம், இத்தனை கோடிகள் எங்களுக்கு வந்திருக்குன்னா சொன்னாரு. அவர் ஒரு சின்ன கணக்கு சொன்னார் முதல்வர், சரிங்களா? அவர் சொன்ன கணக்குலயே பாத்தீங்கன்னா ரொம்ப வேடிக்கையான ஒரு கணக்கு. அவர் இவ்வளவு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள், இத்தனை கம்பெனிகள் அப்படின்லாம் வரும்போதே பாத்தீங்கன்னாக்கா ரொம்ப வேடிக்கையா ஒரு 150-200 கோடி தான் ஒரு கம்பெனி போடுற அளவு ஆவரேஜா நம்ம டிவைட் பண்ணி பார்த்தோம்னா. அந்த சின்ன கம்பெனிக்கு அவர் போய் ஊர் ஊரா போனாரு. சரி, அவரே ஒரு கணக்கு வேற கொடுத்தாரு, முதல்வரே ஒரு கணக்கு கொடுத்தாரு. என்ன தெரியுமா? துபாய் போயிட்டு வந்து 6100 கோடி புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டேன்னு சொன்னார். ஜப்பான் சிங்கப்பூர்லாம் போயிட்டு ஒரு 3233 கோடின்னு சொன்னார். அவரா சொன்னதுதான். ஸ்பெயின் போயிட்டு ஒரு 3400 சொன்னார். அமெரிக்கா போயிட்டு வந்து ஒரு 7600 சொன்னார். அவர் சொன்ன கணக்குப்படி 20,000 கோடி, 20,000 கோடி அவர் சொன்ன கணக்குல இந்த நாலுத்தையும் வச்சா. அப்புறம் வந்து ஜிஐஎம் நடத்தணும், ஒரே நாளில் அந்த ஜிஐஎம் அந்த 2-3 நாளைக்குள்ள எங்களுக்கு 6.5 லட்சம் கோடி நாங்க ஈர்த்து விட்டோம் அப்படின்னு சொன்னார் போன வருஷம். சரி, வேற ஒரு செய்தி இதுல நாளிதழில், இவர்களுக்கு ஆதரவான செய்தி நாளிதழ் தான், தினசரியில இதே அமைச்சருடைய பேட்டி போன வருஷம். 3 வருடங்களாக நாங்கள் ஈர்த்த வெளிநாட்டு முதலீடு 6.5 லட்சம் கோடி. எப்பா ஒண்ணு ஒரு இதுல 6.5 லட்சம் கோடி வாங்கினீங்களா? இல்ல 3-4 வருஷமா 6.5 லட்சம் கோடி வாங்குனீங்களா? சொல்லுங்க. சரி, இதை விட்டுருவோம். இப்போ இவங்க 6.5 லட்சம் கோடி நாங்க வந்து வாங்கிட்டோம், இப்ப இவ்வளவு வாங்கிட்டோம்னு 10 லட்சம் கோடி நாங்க இப்ப நான் சொன்ன கணக்குப்படி 20,000 கோடி வந்திருக்கு. 20,000 கோடி வந்திருக்கு இவங்க கணக்குப்படி. சரி, இதுல வந்து இந்த 16,000 கோடி அந்த வின்ஃபாஸ்ட் அதெல்லாம் சேர்க்காம நம்ம பார்த்தோம்னு வச்சுங்களேன், சேர்த்து எல்லாத்தையும் சேர்க்காம பார்த்தா இது சேர்த்து பார்த்தோம்னா ஒரு 1 லட்சம் கோடி வச்சுங்களேன், மொத்தமா 1 லட்சம் கோடி, அந்த 6.5 லட்சம் கோடி சேர்த்துங்களேன். அப்ப கூட இன்னொரு 2.5 லட்சம் கோடி எங்கே வந்துச்சுன்னு தெரியல. இவர் சொல்ற கணக்குப்படி இவர் அந்த 87 9 அந்த ஒரு கணக்கு சொன்னார் தெரியுங்களா முன்ன தேர்தல்ல சீட்டுக்கு, அந்த மாதிரி. இப்போ சரி இவ்வளவெல்லாம் நாங்க கொண்டு வந்துட்டோம், இங்க அத்தனை கம்பெனியும் எங்களால வந்துருச்சுன்றாங்க. இதுல மத்திய அரசு கிட்ட இதுக்காக காத்திருக்கிறது, அனுமதிக்காக காத்திருக்கிறது வந்து ஒரு 50 கிட்ட சொல்றாங்க. சார் நீங்க தானே கொண்டு வந்தீங்க, மாநில அரசோட தானே, அப்ப இவ்வளவுக்கு மேல இருந்தா மத்திய அரசு தானே ஓகே பண்ணணும், அப்ப அது மத்திய அரசோட திட்டம் இல்லைங்க, மொத்தமே நாங்க தான் கொண்டு வந்தோம்னு சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது இவங்க என்ன இங்க சொல்ல வராங்கன்னா, நாங்க இவ்வளவு பண்ணிட்டோம் அவ்வளவு பண்ணிட்டோம் அப்படிங்கிறத சொல்றாங்க. ஒரு முதலீடும் இங்கு வரவில்லை. ஏன்னு கேக்குறீங்களா? ஒரே ஒரு இதோட சொல்லவா, நம்முடைய மாநிலத்தின் வருவாய் என்ன? இங்க மாநிலத்தோட வருவாய் என்ன? நம்ம இதுல கடன் ஏறி இருக்கா, மாநிலத்தோட வருவாய் ஏறி இருக்கா நம்ம ஊர்ல? இப்ப இந்த இவங்க ஆண்ட நாள்
இல்ல, கடன் தான் முதல்ல இருக்கும். ஒட்டுமொத்த மாநிலத்துல நம்ம கடன் வந்து பெறுவதுல முதல் இடமா இருக்கும்.
சரி சரி, அப்போ நாங்கள் 10 லட்சம் கோடி இங்கே முதலீடு கொண்டு வந்து விட்டோம். அப்ப இங்க வருமானம் நமக்கு வந்திருக்கணும்ல, மாநில அரசுக்கு. மாநில அரசுக்கு ஒரு வருவாய் வந்திருக்கும்ல, இவ்வளவு லட்சம் கோடி இங்க உள்ள வந்திருக்குன்னா, தொழில் தொடங்கியிருக்காங்கன்னா, வேலை நடந்திருக்கு இவ்வளவு பேருக்குன்னா, நம்மளோட இதுல வந்து ஒரு வருவாய் வந்திருக்கணும்ல அரசாங்கத்துக்கு. தனிநபர் வருமானம்ங்கிறது கிட்டத்தட்ட 2.5 லட்சம் ரூபாய்க்கு இங்க இருக்கு தனிநபர் வருமானம். ஆனா தனிநபர் கடன் சொன்னாங்களா, 1.25 லட்சம் கிட்ட இருக்கு. அப்போ இந்த வருமானம் மைனஸ் போட்டீங்கன்னாக்க ஒரு நபருக்கு இருக்கக்கூடியது 1.25 லட்சம் தான். நீங்க இந்த 2.5 லட்சம் கடனை இது தனிநபர் வருமானம் பர் கேபிட்டா இன்கம்லாம் காட்டாதீங்க. பர் கேபிட்டா டெபிட் காட்டுங்க, 1.25 லட்சம் இருக்குல்ல, 50 போயிடுச்சு இல்ல, அப்ப அதை யார் கணக்கு பண்ணுவாங்க? நீங்க உங்களுக்கு வர காசை மட்டும் தான் சொல்றீங்களா? சரி, ஒரே ஒரு சின்ன விஷயம் சொல்றேன். இந்த 5 வருடங்களாக இவர்களுக்கு இருந்த அந்த ஒரு டெபிசிட் மட்டும் பாருங்க, நீங்க பற்றாக்குறை மட்டும் பாருங்க. 21-22 வந்து இவங்களுக்கு 46,000 46 லட்சம் 46,000 லட்சம் கிட்ட மைனஸ்ல இருந்தது பற்றாக்குறை.
அடுத்தது 36, அடுத்தது 45. நீங்க எல்லாத்தையுமே சேர்த்தா கூட 1.25 லட்சம் கோடி வந்து இந்த 3 வருஷம். இப்ப இந்த வருஷம் சேர்த்தீங்கன்னா ஒரு 2 லட்சம் கோடி உங்களுக்கு வந்து வருவாய் பற்றாக்குறை வருமானத்துக்கு அதுக்கு இதுல பட்ஜெட் போடும்போது துண்டு. அப்போ 2 லட்சம் தான் வந்திருக்கு. மீதி 2.5 லட்சம் கோடி எதுக்கு கடன் வாங்கி? வருவாய் பற்றாக்குறை 2 லட்சம் கோடினா நீங்க 2 லட்சம் கடன் வாங்கியிருக்கணும் இந்த திட்டங்கள்லாம் செயல்படுத்துறீங்க. அப்ப இன்னும் 2.5 லட்சம் கோடி வாங்கியிருக்கீங்கன்னா இங்க எங்க வருமானம் வந்துச்சு? உள்ள வருமானம் வரலையே. நீங்க 10 லட்சம் கோடிக்கு இன்வெஸ்ட்மெண்ட் கொண்டு வந்து இத்தனாயிரம் கோடி கொண்டு வந்துட்டேன், இத்தனை லட்சம் கோடி கொண்டு வந்துட்டேன் உள்ளன்றீங்கல்ல, எங்க வந்துச்சு? அப்ப அதோட வருவாய் எங்க? ஏன் கணக்குல வரமாட்டேங்குது? வெள்ளை அறிக்கை தரமாட்டேன்ட்டாரு. வெள்ளை அறிக்கை கொடுக்குற அவசியம் இல்லைன்னு சொல்லிட்டாரு ஒரு முதல்வர். இப்ப கணக்கு வச்சு 4 வருஷம் இவங்களுடைய பட்ஜெட் கணக்கு வச்சே கேட்கலாம். 2 லட்சம் கோடி தான் அங்க கம்மியா இருந்திருக்கு. நீங்க 4.5 லட்சம் கடன் வாங்கியிருக்கீங்க. அப்ப 2.5 லட்சம் கோடி எது பண்ணீங்க? அப்ப மத்திய அரசு வேற கொடுத்துருக்கு. நீங்க வந்து எந்த இதுலயும் ஷேர் கொடுத்துட்டு தான் இருக்கு, இன்னமும் அதையும் வாங்கிட்டு தான் இருக்கீங்க. அப்ப நீங்க எங்க வருமானத்தை உள்ள கொண்டு வந்தீங்க காட்டுங்க. டான்ஜெட்கோ நஷ்டத்துல இருக்கு, போக்குவரத்து துறை நஷ்டத்துல இருக்கு, எல்லா துறையும் நஷ்டத்துல இருக்கு. நீங்க வந்து நாங்க இந்தியாவிலேயே நாங்க தான் முதல் இந்தியா, நாங்க வந்து ஜெர்மனின் இந்த அந்த ஒரு மாவட்டம் பேர் சொல்றாரு, மாகாணம், அது மாதிரி நாங்க தான் இந்தியாலன்றாரு. ஐயா இந்தியால நீங்க என்ன ஐயா பண்ணீங்க? வெளிநாடு போய் வாங்கினது 20,000 அந்த இவ்வளவுதான் வருது லிமிட்டு. அப்ப நீங்க என்ன பண்ணீங்க, எவ்வளவு வாங்கினீங்க சொல்லுங்க எங்களுக்கு. வெளிநாடு பயணம் போறீங்க, சரி, நீங்க வெளிநாடு பயணம் போறீங்க. ஒரு முதல்வர் வெளிநாடு பயணம் போனால் அங்க இருக்கக்கூடியவர்கள் வரவேற்பார்கள், அங்க இருப்பவர்கள் தான் ஏற்பாடு பண்ணவர்கள் தான் வருவாங்க. இந்த வாட்டி இவரே என்ன சொல்றாரு, அயலக அணி அமைப்பாளர்களின் இவரே சொல்றாரு. அப்ப கூட்டம் போட்டதெல்லாம் அயலக அணி, அயலக அணி, கட்சியோட அயலக அணி. இவங்க ஏற்கனவே எல்லா ப்ராஜெக்டும் பேசிட்டாங்க. இவர் போனோடனே சைன் பண்றாரு. அதாவது இவர் போய் பேசி நீங்க நாளைக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி எல்லாம் இல்ல, எப்பவுமே எம்ஓயு அப்படிதான் பேசிட்டாங்க போறாரு. போகும்போது சொல்லிட்டு போங்க, 25 கம்பெனி பேரை படிச்சுட்டு இவங்கெல்லாம் கையெழுத்து போட போறாங்க, ஒப்பந்தம் ரெடியா இருக்கு சொல்லுங்க. சொல்லல. ஊருக்கு போனீங்க, போகும்போது என்ன சொன்னீங்க? நான் ஒரு பெரிய விஷயத்த சொல்ல போறேன். நீங்க ஏதோ தமிழ்நாட்டுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் செய்ய போறாருன்னா ஈவேராவோட படத்தை திறக்க போறேன்னாரு. அங்கேயே பிராடு. ஏன்னா அது ஒரு ஆமா இவங்களை அயலக அணி ஏற்பாடு பண்ண ஒரு அங்க கட்டடத்தை வாடகைக்கு எடுத்து பண்ண மீட்டிங். அங்க போய் ஈவேரா சிலைய படத்தை திறந்தாங்க. ஈவேரா படத்தை திறந்துட்டு ஃபங்க்ஷன் முடிஞ்சோன்னு எடுத்துட்டாங்க. அதையே ஒரு பில்டப் ஆக்குனாரு. சரி, இவர் வெளிநாடு போய் இறங்குனாரு. இறங்குன உடனே இவரை யார் வரவேற்றாங்க? வரவேற்பு யார் கொடுத்தாங்க அங்க?
இவர் கூட போனவர். இங்க இவரோட
அமைச்சர் TRP ராஜா கொடுத்தாரு.
அவர் எந்த ஊருக்காரரு? யார் கூட போனார் அவர் ஊருக்கு? இங்க தானே போனாரு. இங்க இவர் கூடயே போறாரு. அவருக்கு அவர் பக்கத்திலேயே நடந்து உள்ள போறாரு பிளைட்டுக்கு. பிளைட்ல ஏறி உட்கார்றாங்க. இறங்கின உடனே குடுகுடுன்னு முன்னாடி ஓடி வந்து அங்கே வரவேற்பு கொடுத்தாருன்னா, அப்ப அங்க யாருமே உங்களை கூப்பிடலையா? அரசு முறை அங்க இருக்கிற யாருமே உங்களை வந்து அந்த கம்பெனி சார்பாவோ அமைப்பு சார்பாவோ யாருமே ஏன் உங்களுக்கு வரவேற்பு தரல? எப்ப பாரு இவரே போறாரு, பிளைட்ல இருந்து குடுகுடுன்னு முன்னாடி இறங்கி போயிட்டு உங்களை வரவேற்பு கொடுக்குறாருன்னா எதுக்கு கொடுக்குறாங்க? இவங்க டெல்லியிலயும் அப்படிதான் பண்ணுவாங்க. டெல்லிக்கு சென்ற முதல்வரை டிஆர் பாலு வரவேற்றாருன்னா, ஏன் அவரு டிஆர் பாலு எதுக்கு கூடயே போய் அவரே வரவேற்கிறாரு? அப்போ அங்க முதல்து தெரியுது, யாருமே இல்லைன்னு தெரியுது. கம்பெனி எல்லாம் டுபாகூர் கம்பெனி தெரியுது. சரி, இந்த அயலக அணிங்கிறது ஒரு இவங்க கட்சி சார்ந்த அணி. அங்க இருக்க தொழிலதிபர்கள்லாம் பேசி பண்ணுங்கன்னாங்க. நீங்க ஒரு பல ஆயிரம் கோடிக்கு நாங்க ஒப்பந்தம் போட்டுட்டோம்னு சொல்றவரு மேடையில என்ன பேசினாரு? உங்களிடம் கோரிக்கை ஒன்று வைக்கிறேன், நீங்கள் தமிழ்நாட்டுக்கு உதவுங்கள், நீங்க வந்து பள்ளிகளை எல்லாம் பார்த்து கொள்ளுங்கள், அதை சீர் செய்ய நடவடிக்கை உதவுங்கள்ன்றாரு. சார், நீங்க போனா அசால்ட்டா அப்படி நான் 5000 கோடி 10,000 கோடிக்கு இன்வெஸ்ட்மெண்ட் கொண்டு வந்துட்டேன்னு சொல்றவரு ஏன் சார் நீங்க வந்து உங்களுக்கு கோரிக்கை வைக்கிறேன் அப்படின்ற கேக்குறீங்க? கெத்தா சொல்லுங்களேன் சார், நாங்க பாத்துக்கிறோம், எங்க கவர்மெண்டால முடியும். 42,000 கோடி இங்க கல்விக்கான பட்ஜெட், நீங்க பாத்துக்கு பள்ளிகளை பாத்துக்க முடியலன்னா அங்க போய் கேக்குறீங்க கோரிக்கை வைக்கிறேன் பார்த்து கொள்ளுங்கள்னு. அப்போ இதெல்லாம் உண்மையா உங்க ஆட்சியில் நடந்துகிட்டு இருக்கா? சும்மா விடியல் ஆட்சின்னு பேர் வச்சுட்டு விடியா முஞ்சி ஆட்சி மாதிரி வச்சிருக்கீங்க, எதுவுமே பண்ணாம. சரி, இவர் இந்த வெளிநாட்டு பயணம் வந்து நிஜமாவே ரொம்ப சிறப்பா பண்றாரு எல்லாமே வச்சுக்கோங்களேன். ஸ்டார்டிங்கை மட்டும் நீங்க பாருங்க சார், உங்களுக்கு நல்லா தெரியும். நான் இப்ப வரேன், நீங்க ஒரு கேள்வி கேட்கறீங்கன்னா அதுக்கு நான் பதில் சொல்றேன். ஆனா ஏர்போர்ட்ல அவங்க கேட்ட உடனேயே முதல்வர் என்ன பண்ணாரு? இப்படி எடுத்துட்டாரு இப்படின்னாரு. அப்போ அந்த கேள்விக்கான பதில் உங்களுக்கு யார் எழுதி கொடுத்தாங்க முன்னாடியே? அப்ப அங்க இந்த பதில் எழுதி அங்க போய் கேள்வி கேட்டீங்களா? ஐயா இதை கேளுங்க, நாங்க ரெடியா வச்சிருக்கோம்னு சொன்னீங்களா? துண்டு சீட்டு வச்சுட்டு பேசுறதா இங்க இன்னைக்கு வந்து இங்க நடந்துட்டு இருக்கு. இவங்க சாதனை எல்லாம் துண்டு சீட்டு அளவு தான் இருக்கு, A4 அளவு கூட வரல, துண்டு சீட்டுல வச்சிருக்காரு இவரோட சாதனையை. இங்க வெளிநாடுக்கு போய் அவ்வளவு கொண்டு வந்தோம்னா மகாராஷ்டிரா முதல்வர் உட்கார்ந்த இடத்துல வாங்குறாரு சார். யூபி முதல்வர் யூபிலேயே இருக்காரு, வெளிநாடே போல, இங்க இருந்தே வாங்குறாரு. அவ்வளவு அவங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் வந்துகிட்டு இருக்கு. இவங்க மறுபடியும் மறுபடியும் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் வருதுன்னு சொன்னா அவர் குஜராத்துக்கு கொண்டு சென்று விட்டார், பிரதமர் தன்னுடைய ஊருக்கு கொண்டு சென்று விட்டார் சார். அவர் அந்த இப்போ நான் என்ன சொல்றேன்னா, இவர் போய் என்ன கேட்டாரு வெளிநாட்டுல? தமிழ்நாட்டுக்கு தாருங்கள்னு கேட்டார் சார்.
தமிழ்நாட்டுக்கு தாருங்கள். எந்த மாவட்டம், இப்ப எந்தெந்த மாவட்டத்துல வந்திருக்கு, எந்தெந்த இதுக்கு எவ்வளவு ஒதுக்கீடு பண்ணிருக்கீங்க, வந்திருக்கு சிப்காட்லாம் சொன்னாங்களா? ஏன் சொல்லவே மாட்டேன்றீங்க? அவர் வந்து குஜராத்துக்கு எடுத்துட்டு போயிட்டார், குஜராத்துக்கு எடுத்துட்டு, அவர் ஊர் குஜராத், அவர் இந்தியாவுக்கான பிரதமர், பொதுவானவர். ஆனால் ஒரு இந்த இடத்துல இது பண்ணா நல்லா இருக்கும், இந்த இடத்துல இது பண்ணா, அப்போ எல்லா முதலீட்டையும் பிரதமர் குஜராத்துக்கு கொண்டு போயிட்டாரா? இல்லையா? மகாராஷ்டிரால அவ்வளவு வருது, யூபியில அவ்வளவு வருது இல்ல, ஆந்திரால அவ்வளவு வருது இல்ல, அப்ப அதெல்லாம் கொண்டு போலியா? நீங்க உங்களுடைய கையாலாகாதனத்தை பிரதமர் அங்க அவங்க குஜராத்துக்கு கொண்டு போயிட்டாங்க, ஆந்திராக்காரங்க கொண்டு போயிட்டாங்க, எப்படி கொண்டு போவாங்க? நீங்க முறையா பண்ணியிருந்தா. சார் 2022ல இங்க போடப்பட்ட கம்பெனி, ஒரு கம்பெனி 3 வருஷமா பார்ட்னர் கிடைக்காம அவன் இங்க ஓபன் பண்ணாம இருக்கான். 3 வருஷமா இங்க ஓபன் பண்ணல. ஏன்? நீங்க தானே புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டீங்க, உங்க கணக்குல அது வந்திருக்கும்ல, அந்த 10 லட்சம் கோடியில அதுவும் வந்திருக்கும்ல, அதுவும் கொஞ்சம் இல்ல, 23,000 கோடிக்கு அது வந்து இன்வெஸ்ட்மெண்ட் இங்க. ஆனா ஒரு பைசா இன்னும் இறக்கல அந்த கம்பெனி, பார்ட்னர் கிடைக்கலையா? அப்ப நீங்க எதை வச்சு இங்க வந்து வித்து காட்டிட்டு இருக்கீங்க? பல கம்பெனி வரவே இல்லை. சரி, நீங்க இப்போ இவ்வளவு லட்சம் கோடின்றீங்கல்ல, ஏன் வருமானம் வரல தெரியுமா? இத்தனை லட்சம் கோடியும் இவங்க சொல்ற கணக்குல இவங்களே போடுறாங்க. Those are all cumulative investment. நாங்க 16,000 கோடி சொல்லுவோம் வின்பாஸ்ட் மாதிரி, 1000 கோடி தான் இப்ப இறக்குவோம். ஒருவேளை கம்பெனி நல்லா போச்சுன்னா நாங்க அடுத்தடுத்த முதலீடுகள், அதாவது மேக்சிமம் 16,000 கோடி வரைக்கும் இறக்குவோம். அப்போ இந்த 10 லட்சம் கோடிங்கிறதுல 1 லட்சம் கோடி தான் வந்திருக்கும். அவங்க அடுத்தடுத்து நடக்கிற நிகழ்வு வச்சுதான் அவங்க இன்வெஸ்ட்மெண்ட் மேற்கொண்டு பண்ணுவாங்க, எக்ஸ்பேன்ஷன் பண்ணுவாங்க. நம்ம இப்ப இருக்கும் இங்க தொழில் நல்லா வந்துன்னா பண்ணுவாங்க கண்டிப்பா. ஆனா நீங்க என்ன சொல்லணும்? இப்ப வந்திருக்கிற காசு எவ்வளவு அதானே சொல்லணும், அதை மட்டும் தானே சொல்லணும். சார் எனக்கு இப்போ ஒரு ஐடி கம்பெனில வேலை கிடைக்குது சார், என்னுடைய சம்பளம் மாதம் 1 லட்சம், 12 lakhs per annum அப்படின்னு நம்ம சொல்லலாம். சரிங்களா? நான் அந்த கம்பெனில ஒரு 5 வருஷத்துக்கு அக்ரிமெண்ட் போட்டிருக்கேன், நான் வெளில போக மாட்டேன்னு சொல்லிட்டு வச்சுக்கோங்களேன். 5 வருஷத்துக்கான மொத்த சம்பளத்தையுமா என் வருமானமா சொல்லுவேன் நானு? எவ்வளோப்பா சம்பாதிக்கிறீங்க அப்படின்னா நான் 60 லட்சம் சம்பாதிச்சு அப்படியா சொல்லுவோம்? எனக்கு மாசம் 1 லட்சம் தானே சார் சொல்லணும். நான் 5 வருஷம் இருப்பேன்ற நம்பிக்கை இருக்கா? எனக்கு அங்க வருமானம் வருமா சொல்லணும்ல. நீங்க எடுத்த உடனே சார் அவருக்கு 60 லட்சம் கொடுத்துருக்கோம் சார் சொல்லுவீங்களா? மாசம் 1 லட்சம் கொடுத்தோம் தான் சம்பளம் கணக்கு எழுதுவீங்க. அப்போ நீங்க என்ன யாரை ஏமாத்திட்டு இருக்கீங்க? இங்க வெளிநாடு போறோம், நாங்க போய் எல்லாத்தையும் வாங்கிட்டு வரோம் வாங்கிட்டு வரோம்னு. இங்க கடன் ஏறிக்கிட்டு இருக்கு, கடன் ஏறிக்கிட்டு இருக்கு, வட்டி ஏறிக்கிட்டு இருக்கு, எல்லா துறையும் நஷ்டத்துல ஓடிக்கிட்டு இருக்கு. நீங்க வந்து நாங்க புதுசு புதுசா பஸ் விட்டோம் பஸ் விட்டோன்றீங்க. நீங்க கடன் வாங்கி எல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க. வெளிநாட்டுல இருந்து ஒரு பேங்கோட கொலாபரேஷன்ல தான் இங்க வந்து எலக்ட்ரிக்கல் பஸ் இறங்கிச்சு. அவங்க தான் அதை நடத்துவாங்க.
அவங்க தான் நடத்துவாங்க. நீங்க இன்னொன்னு பாத்தீங்கன்னா, இங்க வந்து தொழில்துறை நாங்கள் சிறப்பாக கொண்டு வந்துட்டோம்னு சொல்றாங்க. சார், இவங்க போட்ட ஜிஓ ஒண்ணு இருக்கு. ஆல்ரெடி தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கெல்லாம். I think அது ஜிஓ நம்பர் வந்து 152 52, நான் அந்த நம்பர் உங்களுக்கு தரேன். ஜிஓ ஒண்ணு இருக்கு. அரசு வேலைக்கு ஆளே எடுக்க மாட்டோம், தனியாருக்கு மட்டும் தான் கான்ட்ராக்ட் கொடுக்க போறோம்னு சொல்லிட்டு. அது ரொம்ப பரபரப்பா அறப்போர் இயக்கத்துல பேசினாங்கன்னு நினைக்கிறேன் போன வாரம். நான் பார்த்தேன், காணொலி பார்த்தேன், ரொம்ப வேதனையா இருந்தது. இங்க மேன் பவரே கிடையாது. அதாவது ஒரு விஷயம், ஒரு கிளீனிங் கம்பெனி, இப்போ நம்ம தூய்மை பணியாளர்கள் பார்த்தோம், கிளீனிங் மிஷின் நகராட்சியோடது, அந்த வண்டி நகராட்சியோட, எல்லாமே கார்பரேஷனோடது, எக்யூப்மெண்ட் எல்லாம் கார்பரேஷன். அந்த வேலை செய்யறவங்க எல்லாம் இருக்கிறாங்க. அந்த கம்பெனி நீங்க போய் வேலை செய்யுங்கன்னு சொல்லும். நீங்க கம்ப்ளைண்ட் பண்ணா ஃபோன் பண்ணி கார்பரேஷனுக்கு தான் கம்ப்ளைண்ட் பண்ணும். பப்ளிக்கு இவங்க உடனே ஆள் அனுப்பணும்னு சொல்லுவாங்க, அவ்வளவுதான். ஆனா அந்த கம்பெனிக்கு நீங்க ஏன் கொடுத்தீங்க காசை? தொழில்துறை சிறப்பா இருக்குன்னா உங்களால ஒரு தூய்மை பணியாளர்களுக்கு கூட நேரடியாக வேலைக்கு வைத்து சம்பளம் கொடுக்க முடியாது, மெயின்டைன் பண்ண முடியாத அளவு இங்க அரசு இருக்கு. இதையே மெயின்டைன் பண்ண முடியல. நீங்க எங்க இந்த தொழில்துறை புரட்சி கொண்டு வந்துட்டோம், இத்தனை லட்சம் கம்பெனி வந்துருச்சுன்னு நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க. இங்க தொழில்துறை வளர்ச்சினா எது தெரியுமா? உண்மையான வளர்ச்சி வேலை கிடைச்சிருக்கணும் எல்லாருக்கும். 3500 பேருக்கு வின்பாஸ்ட்ல வேலைன்னு சொன்னாங்க. வெறும் 200 பேரை வச்சு அவங்க ஸ்டார்ட் பண்ணாங்க. ஆகஸ்ட் மாசம் முதல் கார் நாங்க லான்ச் பண்ணிடுவாங்கன்னு சொன்னாங்க. இப்போ வரைக்கும் அது வந்த மாதிரி தெரியல. எனக்கு தெரிஞ்சு மார்க்கெட்ல எதுவும் தெரிஞ்ச மாதிரி தெரியல. வெளிநாட்டுலயுமே அந்த கார் இல்ல, அது போனி ஆகாத வண்டி தான் இங்க வந்திருக்கு. ஓகே, பட் இங்க வந்த மாதிரி தெரியல. அப்ப இவர் வெளிநாடு போய் நான் எல்லாத்தையும் கொண்டு வந்தேன் கொண்டு வந்தேன் கொண்டு வந்தேன், நான் ஒண்ணுமே வரல. போன முறை இவர் போன போதே ஒரு ஸ்டீல் கம்பெனி பிரச்சனையாச்சு. துபாய்க்கு போயிட்டு வந்தப்பவே ஸ்டீல் கம்பெனி பிரச்சனையாச்சு, அதுக்கே பதில் சொல்ல காணோம். அப்போ நீங்க எந்த முதலீட கொண்டு வரேன்னு சொல்றீங்க? நீங்க ஜாலியா போனீங்க, புறாவுக்கு சாப்பாடு போட்டீங்க, சைக்கிள் ஓட்டுனீங்க, அந்த விண்டேஜ் காரெல்லாம் பார்த்தீங்க, ஒரு 10 கம்பெனிகிட்ட பேசுனீங்க, அவங்க சரிங்க பார்க்கலான்னு சொல்லியிருக்காங்க, அவ்வளவுதான் சொல்லணும். நீங்க எம்ஓயுங்கிறது என்ன? நாங்க நாளைக்கு காலையில உங்களுக்கு பணம் கொடுப்போம் அப்படின்னு கிடையாது. நாங்க ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம், எங்க ஊருக்கு வாங்க செய்யுங்க, சரி சார் பார்க்கலாம் சார், எங்களுக்கு இவ்வளவு ரெக்குயர்மெண்ட் இருக்கு, இந்த நாம்ஸ் எல்லாம் வேணும் சார், சரி நான் எங்க ஊர்ல சிப்காட் இருக்கு சார், வாங்க சார் நான் கொடுக்குறேன், நீங்க வரலாம், இவ்வளவுதான் பேச்சுவார்த்தை சார். கன்ஃபார்மா காசு கொடுத்துட்டாங்கல்ல. இவங்க வந்த உடனே கொட்டிடுச்சு, எல்லாமே வந்துருச்சு வந்துருச்சு வந்துருச்சுன்றீங்க. 55,000 கோடி வருமானம் தரக்கூடிய டாஸ்மாக் இங்க நஷ்டத்துல இருக்குன்னு கணக்கு காட்டுறாங்க. நீங்க எந்த தொழில்துறை முன்னேறிடுச்சு நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க? கல்வித்துறையில காசு இல்லாம கார்பரேட்டோட சேர்ந்து 500 பள்ளிகளை கார்பரேட்டுக்கு தருகிறோம், அவர்கள் அதை அந்த முன்னேற்றம் செய்து கொடுப்பார்கள் அப்படின்னு சொன்னீங்க. அப்ப நீங்க எதை வந்து இங்க வளர்த்து வச்சிருக்கீங்க? மரத்தடியில் நடக்குது கிளாஸ், பில்டிங் எல்லாம் இடிஞ்சு போயிட்டு இருக்கு, ஸ்கூல் எல்லாம் நிறையா. எதை பண்ணீங்க?
ஹாஸ்பிட்டல் எல்லாம் நிறைய கிட்டத்தட்ட ஒரு அந்த சமூக ஊடகங்கள் வரக்கூடிய அந்த செய்திகளையும் செய்தித்தாள்கள் வரக்கூடிய ஜென்யூனான செய்திகளையும் பார்க்கும்போது ஹாஸ்பிட்டல் எல்லாம் மருந்து கம்பெனியா இருக்கு, மருந்து கம்மியா இருக்குன்றாங்க, சுகாதாரமா இல்லைன்றாங்க, அதையும் மெயின்டைன் பண்ணல. டிரான்ஸ்போர்ட்டு உங்களுக்கு நஷ்டம், எல்லாமே நஷ்டம்னா எதுலதான் சார் நம்ம பண்றது? எதுலதான் நீங்க பண்றீங்க? இன்னும் வேற சொல்லியிருக்காங்க, அடுத்து வரக்கூடிய நிதியாண்டில் இவ்வளவு பற்றாக்குறை இருக்கும், இவ்வளவு கடன் வாங்குவோம்னு முன்னாடியே சொல்லிட்டாங்க. அப்ப நீங்க இங்க வந்து என்ன முன்னேற்றம் இவங்க போய் வாங்கிட்டு வந்தாங்கன்னு தெரியல. அவர் பேசுறதெல்லாம் பாத்தீங்கன்னாக்கா ரொம்ப என்ன சொல்றதுன்னா, ஒரு கண்காட்சியில போய் பொருட்காட்சியில போய் பேசிட்டு வர மாதிரிதான் இருக்கு. இங்க இவ்வளவு பேசுறாருல திராவிட மாடல் அரசு, திராவிட மாடல் அரசு, அங்க போய் சொல்ல சொல்லுங்க திராவிட மாடல் அரசுன்னு. இந்திய தூதரகம், இந்திய தூதரக அதிகாரிகளேன்றாரு, தமிழர்களேன்றாரு. அதெல்லாம் இங்க வந்து பேசுங்க, ஒற்றுமையா எல்லாத்தையும் கொண்டு வாங்க. அதையும் பண்றது இல்லையே. எல்லாரும் வெளில வந்தா இவன் வரக்கூடாது, வெளியில வரட்டுவோம், இவனுக்கு தரமாட்டோம், அடிச்சு துரத்துவோன்றீங்க. அப்ப என்னதான் இங்க நடக்கணும்? ஃபாரின் ட்ரிப்புங்கிறத ஒரு சுற்றுலா போனாரு, சுத்தி பார்க்க போனாரு, ஒரு 10 கம்பெனியோட பேசினாரு. அவர் பாஷையில சொல்லணும்னா அந்த இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாம் எப்ப வரும்னு கேட்டா வெயிட் அண்ட் சி, அவ்வளவுதான்.